Hi friends, welcome. பொது அறிவு வினா விடை 2024. தர்ம சக்கரத்தில் இடதுபுறம் அமைந்துள்ள விலங்கு எது? விடை: குதிரை. இந்தியாவில் முதல் முதலாக வானொலி ஒலிபரப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு? 1927. வான்வெளியில் ஆளில்லா விமானங்களை அனுமதித்த முதல் நாடு எது? இஸ்ரேல். எந்த மாநிலத்தில் 1000 ஆண்டுகள் பழமையான சிவன் கோயில் எஞ்சிய பகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன? மத்தியபிரதேசம். இந்தியாவில் மிகப்பெரிய கொடி பறக்கும் அளவு என்ன? 48க்கு 72. எவரெஸ்ட் மலை மீது இந்தியா கொடி ஊன்றியது எப்போது? 1953-ம் ஆண்டு 23-ம் தேதி மே மாதம். யோகா தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜூன் 21. எந்த ஆண்டு ஜனகணமன முதலில் பாடப்பட்டது? 1911. இந்திய கடற்படை தினத்தை நாம் எப்போது கொண்டாடுகிறோம்? டிசம்பர் 4-ம் தேதி. இந்தியாவின் முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி யார்? கிரண் பேடி அவர்கள்.